அனைவருக்கும் வணக்கம். புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க இதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் எடுத்து ஆயிரம் சப்ஸ்கிரைபரை கெயின் பண்ணி மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்தால் உங்கள் மனசை சுக்குநூறாக உடஞ்சிடும். இது வந்து நான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணி அவங்களுக்கு நான் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணேன். பட் அவங்க இந்த மிஸ்டேக்கை பண்ணியிருக்கிறதா சொல்லிட்டு அவங்களுக்கு மெசேஜ் வந்தது, சரிங்களா? ஸ்பேம் அண்ட் டிசெப்டிவ் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கலன்னா என்னுடைய மெம்பர்ஷிப்க்கு சேனல் போன மாதிரி உங்களுக்கும் சேனல் போக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுவது, வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவது, அதை விடவும் இந்த கம்யூனிட்டி மானிட்டைசேஷன், அதாவது இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னு இருக்குது, மானிட்டைசேஷன் பாலிசின்னு இருக்குது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. நீங்கள் குழந்தைக்கு அகைனாக வீடியோ போடக்கூடாது. இதை பற்றியெல்லாம் நிறைய பாலிசி இருக்குது. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு பாலிசி மட்டும் டீப் அண்ட் கிளியராக ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர் டீப் அண்ட் நீட்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க. Because இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறீங்க. ஸோ பின்னாடி யாராவது எனக்கு இதை சொல்லியிருந்தா நான் வந்து இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டேனே, யாருமே எனக்கு சொல்லலையேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன். கண்டிப்பாக புதிய யூடியூபர், பழைய யூடியூபர் யாராக இருந்தாலும் பாருங்கள், இந்த தப்பு உங்கள் சேனலில் நடக்காமல் நீங்கள் பார்த்துக்குங்க, சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இம்பார்ட்டண்டான பாலிசியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதனால நிறைய மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு விஷயம் சொல்கிறேன். ஸ்பேம் அண்ட் டிசெப்டிவ் ப்ராக்டிக்ஸ், இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதன் மூலம் நம்ம நிறைய வியூஸ் எடுக்கலாம். ஆனால் மானிட்டைசேஷன் அப்போ உங்கள் சேனலுக்கே பெரிய ஆப்புங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பேம் அண்ட் டிசெப்டிவ் ப்ராக்டிஸ் அப்படின்னா என்னென்னா, பொய்யான, ஸ்பேம்னா பொய்யான ஒன்று. ஸோ இதை பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலுமே இப்போ எனக்கு ஒரு சேனல் மானிட்டைசேஷன் கேன்சல் ஆயிடுச்சு. ரீசன் பார்த்தீங்கன்னா ஸ்பேம் அண்ட் டிசெப்டிவ் ப்ராக்டிஸ். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள் சேனலில் நீங்கள் இது போல் நடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பேம்னா ஒரே மாதிரியான வீடியோவை அதிகமாக போடக்கூடாது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா like clicker to win iPhone அந்த மாதிரி வச்சுட்டு உள்ளே போயிட்டு பார்த்தா ஒன்றுமே இருக்காது, ஏதாவது வேற ஒரு கண்டென்ட் இருக்கும். ஆனால் மக்களை கிளிக் பண்ணுற வைக்கிற மாதிரி கிளிக் பைட்டாக தம்ப்நெயில் இருக்கும். யூடியூப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானிட்டைசேஷன் அப்போ மேனுவல் ரிவ்யூ பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் இந்த மாதிரி பொய்யான தம்ப்நெயிலை வச்சுட்டு உள்ளே வேறு ஏதாவது ஒரு வீடியோ ஓடிட்டு இருந்தா கண்டிப்பாக அவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக உங்கள் தம்ப்நெயிலை வச்சுக்கோங்க. ஸோ இதனால ஒரு சேனலை மானிட்டைஸ் இழந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசப்டிவ் ப்ராக்டிஸ் இதுனா என்ன நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஏமாற்றும் செயல், அதாவது ஒருத்தரை ஏமாத்துறது. ஸோ உதாரணம் பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா சினிமாவே இருக்காது, ஆனால் டைட்டிலில் Tamil new cinemas twenty twenty five ஹெச்டின்னு title இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் கிரேவி இருக்கும். நம்ம படத்தை பார்க்கலான்ட்டு உள்ளே போவோம், ஆனால் உள்ளே போய் பார்த்தா சிக்கன் கிரேவி இருக்கும். ஸோ அப்படியே நம்ம வெளியே வந்துடுவோம். ஸோ அந்த டைமில் நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிடிஆர் இருக்காது, கிளிக் த்ரூ ரேட் இருந்தாலுமே இம்ப்ரெஷன் இது எல்லாமே அடி வாங்கும். Because click நீங்கள் பொய்யா இந்த மாதிரி வச்சு உள்ளே போயிட்டு பார்க்கலன்னா ஸ்பேமிங்கில் தான் போய் முடியும். யூடியூப் செக் பண்ணும்போது உங்கள் சேனல் மானிடைசேஷன் கேன்சல் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு தம்ப்நெயில். தம்ப்நெயிலில் பார்த்தீங்கன்னா விஜய் ஃபோட்டோ வச்சுட்டு உள்ளே வந்து நீங்கள் விஜய் பற்றியே பேசியிருக்க மாட்டீங்க. லைக் ஏதாவது ஒரு ஹீரோ உள்ளே பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது பற்றி பேசியிருப்பீங்க. இந்த மாதிரியும் வந்து இப்போல்லாம் வீடியோஸை டிலீட் பண்ணிட்டு வராங்க, சரிங்களா? ஸோ போட்டவங்க எப்படியோ மானிடைஸ் வாங்கிட்டாங்க. இருந்தாலுமே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பேருக்கு மானிடைசேஷன் கிடைக்கல, நிறைய பேர் கிடைச்ச சேனலையும் இழக்க நேரிடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கேம்ஸ், மோசடி. மூணாவது மோசடி. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்னன்னா பணத்தை வந்து கொள்ளையடிக்கிற மாதிரி. லைக் பார்த்தீங்கன்னா fake website, give away, donate request. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா புரிஞ்சுக்குங்க. ஃபேக் வெப்சைட்ஸ், இந்த வெப்சைட்டுக்கு போங்க இவ்வளோ பணம் வரும் அப்படின்ட்டு உங்கள் சேனலை நீங்கள் ப்ரொமோட் பண்ணக்கூடாது. ஒருவேளை அந்த வெப்சைட் வந்து தவறாக இருந்துச்சுன்னா யூடியூப் வந்து கண்மையாக தண்டிக்கும், அதாவது வன்மையாக உங்களை ரொம்ப தண்டிக்கும். தண்டிக்கும் மீன்ஸ் உங்கள் சேனலை ரிஜெக்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேனலை க்ரோ பண்ண சில டிப்ஸை சொல்கிறேன், சரிங்களா? ஒரிஜினல் கண்டென்ட்டை தான் நீங்கள் போடணும், சரிங்களா? காப்பிரைட் இல்லாத இமேஜ் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேனலில் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வராமல் நீங்கள் கம்யூனிட்டி ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு டைட்டில் தம்ப்நெயிலை நீங்கள் கரெக்டாக வைக்கணும். நெக்ஸ்ட்டு ஃபேக் கிவ்அவே கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேக் ஹேஷ்டேக் உண்மையாக சேர்க்கணும், பொய்யான டேக் ஹேஷ்டேக் கொடுக்கக்கூடாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சினிமா பாடலை வச்சுட்டு சிக்கன் ஹேஷ்டேக்கை கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேக் சப்ஸ்கிரைபர் வாங்காதீங்க. அதாவது ஃபேக் சப்ஸ்கிரைபர்னால் பணம் கொடுத்தோ இல்லைனா வந்து உங்கள் சொந்தக்கார பந்தக்காரங்க கிட்ட கொடுத்தோ நீங்கள் ஃபேக் சப்ஸ்கிரைபர் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவாக பேசக்கூடாது. நெக்ஸ்ட்டு முழுக்க முழுக்க நீங்கள் கம்யூனிட்டி கைட்லைன்ஸை படித்து தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இது மட்டும் இல்லை, நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ நேற்றுக்கு கூட கொலாபரேஷன் வீடியோ போடலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கிறேன். யூடியூப்பில் Kanitamiltech போட்டுக்கிட்டேன். இந்த வீடியோவை நீங்கள் மஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வீடியோனா, இப்போ வீடியோவில் நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ போட்டேன்.
என்னென்னா, இந்த இரண்டு விஷயம் மானிட்டைசேஷனுக்கு முக்கியம். அதாவது இதில் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். ஒன்று, கொலாபரேஷன் போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வருமா, இல்லைனா வந்து ஏதாவது பிரச்சனையாகுமான்னு சொல்லியிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உங்கள் வாட்சர்ஸ் பற்றி important விஷயம் ஒன்று சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஸ்பேம் அண்ட் டிசெப்டிவ் ப்ராக்டிஸ், அதாவது இதை பற்றி நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு பாலிசியை பற்றி டீப் அண்ட் கிளியராக தெரிஞ்சுக்கணும். இது மட்டும் இல்லை, நிறைய வீடியோஸ் இருக்குது. புதிய சப்ஸ்கிரைபருக்கு ஏ டு Z தெரியணும்னா என்னுடைய முதல் நான்கு வீடியோவை பாருங்கள். அதிலும் நான்காவது வீடியோ ரொம்ப ரொம்ப important. Because நீங்கள் வீடியோ எடிட் பண்ணும்போதே காப்பிரைட் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அருமையான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பிளேலிஸ்ட்டை ஒன்ஸ் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுடைய சேனலை சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேவைப்பட்டால் என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஒன், சரிங்களா? நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தான். டைரெக்டாக என்கிட்ட பேசி உங்களுடைய சின்ன சின்ன டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம், சரிங்களா? மெம்பர்ஷிப்பில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் கமெண்டில் வீடியோ கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா?